வணக்க நண்பர்களே. So my V three ads நிறுவனம், நமது நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை ஒன்றாம் தேதி இன்றைக்கி வந்து நான்காம் ஆண்டு துவக்கம். ஸோ எம்டி சார் ஏன் பேச மாட்டேங்கிறாரு, இது வரைக்கும் ஏன் பேசலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுலேயே வந்து நான் உங்களுக்கு பதில் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் மேலே வந்து பார்த்தோன்னா ஒரு ஐந்து வழக்குகள் வந்து பதியப்பட்டிருந்தது, ஐந்து கேஸ் வந்து இருந்துச்சு. அதில் வந்து நான்கு வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரே ஒரு வழக்கு மட்டும் வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு, அதுவுமே வந்து பார்த்தோன்னா ஜாமீன் வந்து கிடைச்சிருச்சு. ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு டூ டேஸ் முன்னாடி கூட ஒரு போர்டு மெம்பர்ஸோட மீட்டிங்கில் வந்து அட்டன் பண்ணியிருந்தார். ஸோ அந்த போர்டு மெம்பர்ஸ் மீட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லாமே வந்து பேசியிருந்தார். ஸோ உங்களுக்கு வந்து ஏன் வந்து அவர் வந்து இப்போ வந்து பேச மாட்டேங்கிறாரு, ஸோ வீடியோ மூலிமா ஆடியோ மூலிமா ஏன் பேசலை அப்படின்னா, ஸோ ஒரு கேஸ் வந்து ஒருத்தர் மேலே வந்து பதியப்பட்டிருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆடியோ வீடியோ மூலிமா சோசியல் மீடியா இதெல்லாம் வந்து அவங்க வந்து பேசக்கூடாது. ஸோ அது வந்து கண்டிஷன்ஸு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளியே வந்து அவர் வந்து பேசலை. ஸோ இப்போ வந்து அவர் வந்து ரிலீஸ் ஆகிட்டார். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த வீக்குள்ளார வந்து கண்டிப்பாக வந்து அவரோட ஸ்பீச் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவர் வந்து பேசுவார். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎம் பேமெண்ட் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. சிஎம் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி வந்து இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கொடுப்பாங்க. ஸோ எப்போ வந்து ரிலீஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்கான அப்டேட் வந்து வரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎம்க்கான பேமெண்ட் வந்து ஸோ உங்களுக்கு இன்னையிலேருந்து வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நேற்றே உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎம்க்கான பேமெண்ட் வந்து வந்துடும். ஸோ வந்ததும் உங்களுக்கு வந்து நீங்கள் கமெண்டில் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுங்கள். ஸோ யார் யாருக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிவிங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான அப்டேட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்டி சார் வந்து கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு வந்து பேசுவார். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்க்கான பேமெண்ட்டுக்கான டிஎம் பேமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து வரும். ஸோ எல்லோரும் நம்பிக்கையாக இருங்க, கண்டிப்பாக வந்து பேமெண்ட் வந்துடும். பொறுமையாக இருங்க. ஏன்னா வந்து ஸோ பேமெண்ட் வந்து ரொம்ப அதிகம், அதனால தான் வந்து இப்போ இவ்வளோ டிலே ஆகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. Thank you friends.